சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாட்களில் திருக்கார்த்திகை திருநாளும் ஒன்று. கார்த்திகை மாதத்தில் வரும் திருக்கார்த்திகை நட்சத்திரம் அன்று சிவனை வழிபட்டால் பாவங்கள் நீங்கும், சிவனின் அருள் கிடைக்கும். இந்த நாளில் சிவனின் அருளை முழுமையாக பெறுவதற்கு பொறி படைத்து வழிபடுவது உண்டு. சிவனுக்கு இந்த குறிப்பிட்ட நாளில் மட்டும் பொறி படைத்து வழிபடுவதற்கு முக்கியமான காரணம் உள்ளது. இந்த கார்த்திகை பொறிக்கென்று தனி சிறப்பு உள்ளது. இதை எதற்காக படைக்கும் என்று காரணத்தை தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம அஷ்மி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. திருக்கார்த்திகை தீபத்தன்று தீபம் ஏற்றி வீடுகள் தோறும் இறைவனை ஜோதி வடிவமாக எழுந்தருள செய்வது வழக்கம். சிவபெருமான் ஜோதிட வடிவமாக காட்சி தந்த நினைவாக திருக்கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படுகிறது. மற்ற எந்த நாளிலும் இல்லாத தனி சிறப்பாக திருக்கார்த்திகை அன்று மட்டும் சிவபெருமானுக்கு நெல் பொறி, பொறி உருண்டை ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடும் வழக்கம் உள்ளது. இதற்கு கார்த்திகை பொறி என்றே பெயர். இது சிவனுக்குரிய மிக முக்கியமான நெய்வேத்திய பொருளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் மட்டும் பொரியை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுபவர்களுக்கு மிக முக்கியமான காரணமாகவும் உள்ளது. ஆகம விதிகளின்படி சிவபெருமானுக்கு பதினாறு வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்து முப்பத்தி இரண்டு வகையான உபசாரங்களுடன் வழிபாடு செய்வது மிக உயர்வானதாகும். அப்படி வழிபட முடியாதவர்கள் பதினோரு வகையான உபசாரங்களுடன் வழிபடலாம். அதுவும் முடியாதவர்கள் சந்தனம், பூ, நெய்வேத்தியம், தூபம், தீபம் என்று ஐந்து உபசாரங்கள் செய்து வழிபடலாம். இது எதுவும் செய்ய முடியாதவர்கள் எளிமையான ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து விட்டாலே மேலே சொன்ன அனைத்து செய்து வழிபட்ட பலனையும் சிவபெருமான் அருள்வார் என்பது நம்பிக்கை. சிவனுக்கு பொறி படைக்க காரணத்தை பற்றி இப்பொழுது கேட்போம். சிவபெருமான் நெருப்பு வடிவமாக காட்சி தந்தவர். அவரது நெற்றிக் கண்ணில் இருந்து உருவான நெருப்பு பொறியால் இருந்து தோன்றி ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் முருகப்பெருமான். அதே போல் பராசக்தியான துர்கா தேவிக்கும் கார்த்திகா என்ற திருநாமம் உண்டு. இவளும் அக்னி வடிவமானவள். நம்முடைய வீடுகளில் தீபங்கள் ஏற்றும் போது அதிலுள்ள அக்னியால் சிவன், முருகன், பார்வதி தேவி, கார்த்திகை பெண்கள் ஆகியோர் எழுந்தருளி நமக்கு அருள் செய்வதாக ஐதீகம். நெருப்பின் வடிவமான இவர்களின் இனிமையான கருணை குணத்தை குறிக்கும் வகையிலும் அவர்களின் அருளை பெறுவதற்கு திருக்கார்த்திகை அன்று பொறி நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுத்தப்படுகிறது. மற்றொரு புராண கதைகளின்படி பிரகலாதரின் பேரனான மகாபலி சக்கரவர்த்தி வெப்ப நோயால் பாதிக்கப்பட்டு கடும் துன்பங்களை அனுபவித்திருக்கிறார். அப்போது அதன் தாக்கத்தில் இருந்து விடுபடுவதற்காக கார்த்திகை விரதம் இருந்து சிவபெருமானுக்கு பொறி படைத்து வழிபட்டதாகவும் அதன் பலனாக அவர் தன்னுடைய வெம்மை நோயில் இருந்து விடுபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த எளிமையான பிரசாதத்தை வீட்டில் செஞ்சோ அல்லது கடையில வாங்கி கொண்டு கூட நீங்க பிரசாதமாக வச்சு வழிபடலாம். இதன் மூலம் நம் சிவனினுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக கார்த்திகை தீபத்தில் வீட்டில் இருக்கும் வறுமை முழுவதும் நீங்க வேண்டும், வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் தீர வேண்டும் என்றால் பூஜை அறையில் இந்த ஒரு தீபத்தை வைத்து பாருங்க.
பதிமூணு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஆறு ஐம்பத்தி ஒரு மணிக்கு கார்த்திகை நட்சத்திரம் பிறக்கிருக்கிறது. பதினான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை நான்கு ஐம்பத்தாறு மணி வரை கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திரம் துவங்கக்கூடிய நேரத்தில் இருந்து கிருத்திகை நட்சத்திரம் முடியக்கூடிய நேரம் வரை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு அகண்ட தீபம் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். பெரிய மண் அகல் விளக்கை வாங்கிக் கொள்ளுங்கள். அது முழுவதும் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி கொஞ்சம் தடினமாக திரியை போட்டுக் கொள்ளுங்கள். அந்த எண்ணெயில் நான்கு ஏலக்காய், நான்கு கிராம்பு, கொஞ்சம் சுருள் பட்டை பொடி, கொஞ்சம் பச்சை கற்பூர பொடியும் அந்த விளக்கில் போட்டு அந்த விளக்கானது உங்கள் வீட்டில் கார்த்திகை நட்சத்திரம் துவங்கும் நேரத்தில் ஏற்பட வேண்டும். இந்த தீபச்சுடரிலிருந்து வெளிவற்றப்படும் அந்த வாசத்தில் எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் வீட்டை விட்டு வெளியேறும். வீட்டில் மகாலட்சுமி குடியேறும். அந்த காலத்தில் கார்த்திகை தீபத்திற்கு தான் வெடி வெடிப்பது வழக்கம். இப்போதெல்லாம் தீபாவளிக்கு வெடி வெடிக்கின்றோம். ஏற்றி வைக்கும் தீபத்திலிருந்து வெளிவரும் ஒளியும் அந்த பட்டாசிலிருந்து வெளிவரக்கூடிய ஒளியும் சேர்ந்துதான் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை விரட்டும் என்பது முன்னோர்களின் நம்பிக்கை. அந்த காலத்தில் கார்த்திகை தீபத்திற்கு தான் வெடி வெடிப்பது வழக்கம். இப்போதெல்லாம் தீபாவளிக்கு வெடி வெடிக்கின்றோம். ஏற்றி வைத்திருக்கும் தீபத்திலிருந்து வெளிவரும் ஒளியும் அந்த பட்டாசிலிருந்து வெளிவரக்கூடிய ஒளியும் சேர்ந்துதான் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை விரட்டும் என்பது முன்னோர்களின் நம்பிக்கை. ஒளி ஒளி கெட்ட சக்திக்கு பிடிக்காது. அதாவது வெளிச்சமும் கெட்ட சக்திக்கு பிடிக்காது, வெடி சத்தமும் கெட்ட சக்திக்கு பிடிக்காது. மிரண்ட கெட்ட சக்திகள் ஓடிவிடும். கார்த்திகை தீபத்தன்று வீடு முழுவதும் விளக்கு வைக்க முடியாதவர்கள் இது போல ஒரு விளக்கை பூஜை அறையில் ஏற்றுங்கள். கார்த்திகை நட்சத்திரம் துவங்கும் போது இந்த விளக்கை வீட்டில் ஏற்றி வைக்க வேண்டும். அந்த கார்த்திகை நட்சத்திரம் முடியும் நேரம் வரை ஏற்றி வைத்து விளக்கை அணையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இவ்வளவுதான். நீங்கள் வீடு முழுவதும் விளக்கேற்றி வைத்திருந்தாலும் இந்த ஒரு தீபத்தை பூஜை அறையில் ஏற்றி வைக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த அண்ணாமலையாரின் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் சந்தோஷத்திற்கு ஒரு துளி அளவும் குறைவில்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள் என்று கூறிக்கொண்டு இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ முடிஞ்சா ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.